வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். சில வார மாத ஏடுகள் சில ஆண்டுகளுக்கு தொடர்ந்து வருமானால் அதை நாம் பெரிய சாதனை என்று கருதுகிறோம். அதற்கு ஆண்டு விழாக்களையும் எடுக்கிறோம். ஆனால் ஒரு ஏடு வாரத்திற்கு இருமுறை என்று தொடங்கப்பட்டு ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நாளேடாக மாறி இன்றைக்கு 89 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது என்பது எவ்வளவு பெரிய சாதனை என்று எண்ணி பார்க்க வேண்டும். அந்த ஏட்டின் பெயர் விடுதலை. நீதி கட்சியால் தொடங்கப்பட்டு பிறகு ஐயா பெரியாரிடம் வந்தது. ஏடுகளை பற்றி பெரியார் ஒரு கருத்தை சொல்லுவார். பத்திரிகைகளில் இரண்டு வகை உண்டு. ஒன்று தங்கள் சுயநலத்துக்காக தொழிலாக தொடங்கப்படுகிற பத்திரிகை, இன்னொன்று கொள்கைக்காக தொடங்கப்படுகிற இதழ். முதல் இதழ் லட்சக்கணக்கில் அது விற்பனையாகும். இரண்டாவது இதழ் ஆயிரக்கணக்கில் போவதே பெரிய சாதனையாகும். முதல் இதழ் மக்களை பின்பற்றி நடக்கும், இரண்டாவது இதழ் மக்களை வழிநடத்தி செல்லும். ஒரு பெரிய வேறுபாடு என்ன என்றால், முதல் இதழ் அது எடைக்கு போய்விடும், இரண்டாவது இதழ் நூலகங்களில் பாதுகாக்கப்படும் என்கிறார். விடுதலை இன்றைக்கும் பாதுகாக்கப்படுகிற ஒரு ஏடு.